லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகிறார். அங்கே எசாயா இறைவாக்கு நூலை எடுத்து அவர் வாசிக்கின்றார். எப்படி வாசிக்கிறார்? ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழையருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெறுவர் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த பகுதிகளை அவர் வாசிக்கிறார். 20வது இறைமொழி வாசிக்கின்றோம். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். லூக்கா ஒரு சஸ்பென்ஸாக ஒரு வாக்கியத்தை போட்டிருக்கிறார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே நோக்கியிருந்தன. 21. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அது மட்டும் இல்லை, அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகனல்லரோ என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினார்கள். ஆகவே இயேசு தாம் வாசித்த அந்த எசாயா இறைவாக்கு நூல், பார்வையற்றோர் பார்வை பெறுவர், நடக்க இயலாதவர் நடப்பார்கள், அடிமைப்பட்டவர்கள் விடுதலை பெறுவார்கள் என்கிற இந்த அனைத்து வாக்குறுதிகளும் இன்று என்னில் நிறைவேறிற்று என்று இயேசு சொல்கிறார். கூடியிருந்த எல்லோரும் அதை கேட்டு வியந்து போகிறார்கள், மலைத்து போகிறார்கள், பாராட்டுகிறார்கள். இயேசு மறைநூல் வாக்கின் நிறைவாக இருக்கிறார். இயேசு அனைத்து வாக்குறுதிகளின் நிறைவாக இருக்கிறார். கடவுள் நம் வாழ்வில் நமக்கு தந்திருக்கின்ற அனைத்து வாக்குறுதிகளின் நிறைவாக இயேசு இருக்கிறார். எனவே இயேசுவை நாம் அணுகிச் செல்ல வேண்டும். எனவே இயேசுவிடம் நாம் நம்முடைய தேவைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். அவர் அனைத்தையும் நிறைவு செய்பவராக இருக்கிறார். இயேசுவே நம் வாழ்வின் நிறைவு. எனவே இயேசுவை அணுகிச் செல்வோமாக. நம் தேவைகள் அனைத்தையும் நிறைவுபடுத்தி கொள்வோமாக.